இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று பிற்பகல் நாட்டை வந்தடைந்தார்.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் உள்ளிட்ட தூதுக்குழுவினரை வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர வரவேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு செயற்பாட்டு அரசியலில் பிரவேசித்த சுஷ்மா சுவராஜ் ஹரியானா மாநிலத்தின் தொழில், கல்வி மற்றும் ஊடக அமைச்சராக பதவி வகித்துள்ளார். டெல்லியின் முதலமைச்சராகவும் பதவி வகித்துள்ள சுஷ்மா சுவராஜ் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் செயற்பட்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் வெளிவிவகார அமைச்சராக செயற்பட்டு வருகின்றார். இந்திரா காந்தியின் பின்னர் இந்திய வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்ட இரண்டாவது பெண் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அலரி மாளிகையில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை இன்று மாலை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்திய இலங்கை ஒன்றிணைந்த ஆணைக்குழுவின் ஒன்பதாவது அமர்வில் கலந்து கொள்வதற்காக சுஷ்மா சுவராஜ் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டது. இந்த விஜயத்தின் போது சுஷ்மா சுவராஜ் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். இதேவேளை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் செய்த் அல் ஹுசைன் நாளை நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். நவநீதம் பிள்ளை ஓய்வு பெற்ற பின்னர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளராக நியமிக்கப்பட்ட செய்த் அல் ஹுசைன் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும்.